இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி பதிமூன்று வசனம் ஏழு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் எப்பேற்பட்ட மனுஷனையும் உயர்த்தக்கூடியவர். அவரை உண்மையாய் தேடுகிற பிள்ளைகளை, அவரை நேசிக்கிற பிள்ளைகளை, அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளை, அவரை கனப்படுத்துகிற பிள்ளைகளை நிச்சயமாக கர்த்தர் கனப்படுத்துவார், உயர்த்துவார். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். உங்க வாழ்க்கையிலும் ஒரு உயர்வு உண்டு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாவது அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது சாதாரணமான பணிவிடை ஊழியத்துக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட நபர் தான் ஸ்தேவான். பணிவிடை ஊழியம்தான், ஆனால் இந்த ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிறையப்பட்ட ஒரு மனிதராக காணப்பட்டாராம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானுடைய அந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமையை ஸ்தேவான் பெற்றுக்கொண்டதுனால சாதாரண பணிவிடை ஊழியம் செய்து கொண்டிருந்த இந்த ஸ்தேவானை கொண்டு கர்த்தர் பெரிய அற்புதங்களை, பெரிய அடையாளங்களை இந்த ஸ்தேவானை கொண்டு செய்தாராம். இந்த ஸ்தேவானுடைய முகம் தேவதூதனுடைய முகத்தை போல காணப்பட்டதாம். அந்த அளவிற்கு கர்த்தர் ஸ்தேவானை மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, சாதாரணமான ஒரு பணிவிடை வேலை செய்வதற்கென்று அழைக்கப்பட்ட ஸ்தேவானை கர்த்தர் உயர்த்துவாரே. ஆனால் உங்க வாழ்க்கையிலும் நீங்க ஒரு சாதாரணமான வேலை செய்யலாம், சின்ன ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கலாம், எளிமையான ஒரு குடும்பத்துல நீங்க இருக்கலாம், ஆனாலும் உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்கிற தகப்பனா இருக்கிறார். உங்க முகங்களை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். தேவ பிள்ளைகள் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தாவே, நீர் அவர்கள் தலையை நிமிர பண்ணுவீராக, உயர்த்துவீராகப்பா. மேன்மைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் உயர்த்துகிற தகப்பனாய் இருக்கிறார். தேவனை அதிகமாய் தேடுங்க. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் கனம் அடைவீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை உங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.